தமிழகத்தில் ஏற்பட போகும் அதிரடி அரசியல் மாற்றங்கள். நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கும் புதிய கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து ஏற்கனவே பல கனவு கோட்டைகளுடன் ஆட்டமாடிக்கொண்டிருக்கும் அரசியல் களத்தில் இருக்கும் பல பெரிய தலைவர்களின் வயிற்றில் புளியை கரைத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது ஆளுங்கட்சியாக இருந்தவரும் திமுகவுக்கு அடுத்த முறையும் எந்தவித சிரமமும் ஏற்படாமல் மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்து விடலாம் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையின் சூழல்களே நிலவி வந்திருந்தன. இதற்கு முக்கிய காரணமாக இருந்ததே உடைந்து கிடக்கும் மிகப்பெரிய கட்சியான அதிமுகவின் கண்ணாடி துகள்கள் தான். காய்ந்து போன இலைகள் காலடிபட்டு சிதைந்தே போனது என்பதைப் போலத்தான் இது மீண்டும் திரும்ப ஒட்டவே முடியாது போன்ற காரண சந்தர்ப்பங்கள் இருந்து வருகின்றன. அடுத்த முறையும் நாங்கள் தான் என்று மார்த்தட்டி சொல்லும் அளவிற்கு திமுக நெஞ்சை விரித்து கொண்டுதான் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் நடிகர் விஜய் அவர்களின் அதிரடியான அரசியல் பிரவேசம் என்பது திமுகவுக்கும் சரி அல்லது எதிரணியில் இருக்கும் அதிமுகவுக்கும் சரி மிகப்பெரிய அபாய சங்கைத்தான் ஊதியிருக்கிறது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அசைக்க முடியாத மிகப்பெரிய ஓட்டு வங்கிகள் இருக்கின்றது என்பது யாராலும் மறுத்து கூறிவிட முடியாது. இருந்தாலும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் மறைந்த பிறகு இரு கட்சியிலும் இருக்கும் இந்த இரு தலைவர்களுடைய நல விரும்பிகள் அனைவரும் ஒரு வேண்டா வெறுப்பாகத்தான் அந்தந்த கட்சிகளுக்கு தங்களுடைய ஓட்டு உரிமையை செலுத்தி வந்தார்கள். இதற்கு காரணம் எஞ்சியிருக்கும் மற்ற எந்த கட்சிகளின் மீதும் துளியளவு கூட நம்பிக்கை இல்லாததுதான் முக்கிய காரணம் என்று கூட சொல்லிவிடலாம். மறைந்து போன தங்கள் தலைவர்களை நினைத்து கொண்டு மீண்டும் மீண்டும் அதே சின்னத்துக்கு ஓட்டு போட்டு வந்தார்கள். சுருக்கமாக சொன்னால் அந்த இரு பெரு தலைவர்களின் மறைவிற்கு பிறகு யாருக்கு ஓட்டு போடுவது என்று குழம்பிக் கொண்டுதான் ஓட்டு வங்கிக்கே செல்வார்கள். இதற்கிடையே நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் ஒரு பிம்பம் என்பது தோன்றி மறைந்திருந்தாலும் அப்போது இருந்த சூழ்நிலையில் ரஜினிகாந்த் வந்திருந்தாலும் கூட வெற்றிக்கனியை எட்டி பிடித்திருக்க வாய்ப்பே இல்லை என்பது அவர் தெளிவாகவே உணர்ந்திருந்தார். எப்படியோ ரசிகர்களிடமிருந்து ஒரு வழியாக நாசூக்காகவோ அல்லது உடல் நலம் காப்பதற்காகவோ கழுவிய மீனிலும் நழுவிய மீனாக தன்னை தானே காத்து கொண்டவர் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். அவருக்கு அப்போது இருந்த உடல் நல குறைவும் கூட கடவுள் போட்ட ஒரு முட்டுக்கட்டை என்றோ நினைக்க தோன்றுகிறது. ஆனால் தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்களின் பிம்பம் என்பது மாறுபட்ட கோணத்தில் இருக்கின்றது. அரசியல் களத்தில் அனுபவத்தில் குழந்தைதான் என்றாலும் இளமையானவராகவும் ஒரு துடிப்பானவராகவும் மட்டுமல்ல, இவருக்கு இருக்கும் ரசிகர் பட்டாளம் என்பது தற்பொழுது தமிழகத்தில் நிலவி வரும் அத்தனை பெரிய அரசியல் கட்சிகளையும் பதம் பார்த்துவிடும் என்பதில் துளியளவும் மாற்றமே இருக்காது என்ற கண்ணோட்டம்தான் தெரிகிறது. சினிமாவில் இருக்கும் கவர்ச்சியை வைத்துக்கொண்டு அரசியலில் சாதித்தது எல்லாம் அந்த காலம் என்று இவர்களையெல்லாம் கேலியாக பார்த்துவிடும் ஒரு கூட்டம் கூட இருக்கின்றன. இருந்தாலும் இன்றைய இளைய தலைமுறைகள் என்பது சிந்திக்க தெரிந்து மிகப்பெரிய புத்திசாலிகளாக இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அவர்களின் மனதுக்கு பிடித்த ஒரு மாற்றுத் தலைவரை மிகவும் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நிலவி வரும் ஒரு நிதர்சனமான உண்மையாகும். இதனால் தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்களை இருகரம் நீட்டி வரவேற்பார்கள் என்று தமிழக மக்களின் மன கருத்துக்கள் என்பது பரவலாக நிலவி வந்தாலும், இவருக்கு எதுக்குடா இந்த வேண்டாத வேலை என்று கூறும் இவருடைய நல விரும்பிகளான ஒரு ரசிகர்களின் கூட்டமும் இருக்கின்றன. மிகவும் சாந்தமான குணம் கொண்ட நடிகர் விஜய் அவர்களுக்கு கூச்ச சுபாவம் என்பது இவருடனேயே ஒட்டி பிறந்த ஒன்றாகும். இவ்வளவு கால சினிமா அனுபவம் என்பது மேடை பேச்சுக்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும் என்றாலும் கூட, பொதுவாகவே அரசியலை ஒரு சாக்கடை என்று கூறப்படும் இந்த துறையில் காலடி எடுத்து வைப்பதற்கு இவருக்கு என்ன தெரியும் என்று கேட்பவர்களும் உண்டு. ஒரு வகையில் பார்த்தால் இவர்கள் கேட்பதும் உண்மைதான். இந்த அரசியல் களத்தில் நிலைக்க வேண்டும் என்றால் மக்கள் வரி பணத்தை ஊழல் செய்யும் களவாணித்தனம் தெரியுமா? பெரிய பெரிய குண்டாயுசத்தை பின்னால் வைத்துக் கொண்டு எதிரிகளை மறைமுகமாக பந்தாட தெரியுமா? அப்படியே இது அனைத்தும் தெரிந்திருந்தாலும் கூட கூட்ட நெரிசலில் தவறவிட்ட ஒரு சாதாரண ரசிகரின் கால் செருப்பை கையால் எடுத்த இளகிய மனம் கொண்ட இந்த மாபெரும் கலைஞனுக்கு கரடுமுரடான இந்த அரசியல் களம் தேவையா என்றால் ஆமாம், தேவைதான் என்று காலத்தின் கட்டாயமாக இருக்கும் தமிழ் மக்களின் இதயங்கள் கூறப்படும் பெரும்பாலான கருத்துக்களாகவே இருக்கின்றது. அரசியல் களத்துக்குள் எதுவுமே தெரியாத ஒரு கைக்குழந்தையாக இருந்தாலும் காலமும் காட்சியும் அனுபவங்களும் தனக்கு ஒரு பள்ளி பாடங்களாக அனைத்தையும் கற்றுக் கொடுத்துவிடும் என்ற நம்பிக்கையும் துணிச்சலும் என்பது நடிகர் விஜய் அவர்களை கொஞ்சம் செதுக்கி இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது.
நடிகர் விஜய் அவர்களை
எது எப்படியோ தன்னுடைய அரசியல் பிரவேசத்தின் முதல் அத்தியாயத்தை திறக்க ஆரம்பித்து விட்டார். இதனால் இவருடைய அதிரடி அரசியல் பிரவேசத்தை எப்படி தடுப்பது என்றும், இவர் மீது எந்த வழக்கு போட்டால் இவர் தேர்தலில் நிற்பதற்காக தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் மாபெரும் கட்சிகளின் மறைமுக யூகங்கள் சூழ்ச்சி வலைகளை பின்னிக் கொண்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இவருக்கு மக்களிடையே இருக்கும் அன்பையும் மரியாதையையும் எந்த தந்திரத்தை பயன்படுத்திக் கொண்டு இவரது மானத்தை வாங்கிவிடலாம் என்றும் ஒரு சரியான காரண சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நடிகர் விஜய் அவர்களுக்கும் தெரியாதது அல்ல. இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்வது என்று நடிகர் விஜய் அவர்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையோடு தான் இருக்கிறார் என்பதையும் யாரும் மறுத்து கூறிவிட முடியாது. இப்படி நடிகர் விஜய் அவர்களின் அதிரடி அரசியல் பிரவேசம் என்பது தமிழகத்தில் இருக்கும் மாபெரும் டைட்டானிக் கட்சிகளை அடையாளம் தெரியாமல் ஆழ்கடலுக்குள் மூழ்கடித்து விடப் போகிறது என்பது காத்திருக்கும் வரலாற்று பக்கங்களில் மிகப்பெரிய ஒரு கதையையே எழுதிவிடும் என்பது சந்தேகத்துக்கே இடமில்லாத ஒரு மிகப்பெரிய உண்மையாகவே இருக்கப் போகின்றது.